2021ல திமுகவுடைய ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தான் தமிழகத்துல போதைப் பொருள் புழக்கங்கள் அதிகமா இருக்கு. திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா இந்த போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய பொருளாதாரம் எப்படி இவ்வளவு வளர்ந்திருக்கு அப்படிங்கிற கேள்விகளை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கேட்டிருக்காரு. அதை பற்றி பார்க்க போறோம். அது கூடவே சில அப்டேட்ஸ்களும் இருக்கு. அப்புறம் இந்த அதிமுக டேரஸ்கள் அப்போ ஒரு மாதிரியும் இப்போ ஒரு மாதிரியும் மாத்தி மாத்தி பேசுதுங்க இல்லையா, அது குறித்து பார்க்க போறோம். கடைசியாக ரெண்டு முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஸ்மால் கேப்புக்கு அப்புறம் நம்முடைய ஆல் டைம் ஃபேவரட் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை குறித்து தான் பார்க்க போறோம். இந்த முறை திரு மணி அவர்கள் இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் குறித்து பேசியிருப்பாரு. சும்மா திமுகவை கீச்சு தொங்க விட்டுருப்பாரு. நம்ம மாரிதாசனா இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து பேசினதை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. மாரிதாசனா அப்படி பேசுறாருன்னா அதுக்கு 1008 காரணங்கள் இருக்கும். அதுல முக்கியமான காரணம் இந்த திமுக காலி பண்ணணும்னு. அதனாலதான் நம்மளுடைய மாரிதாசனா அப்படி பேசுறாரு. ஆனா மாரிதாசனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்முடைய மணி சார் ஏன் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு தான் தெரியல. திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ரொம்ப ரொம்ப நேர்மையான பத்திரிகையாளர். அவருக்கு திமுக மீது அளவு கடந்த காதல் இருக்கு. அதே மாதிரி அவரு RSS, பாஜகவை, இந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை வெறுக்கக்கூடியவர் தான். ஆனாலும் அவரு இப்படி திமுகவை கீச்சி தொங்க விடுறதை பார்க்கும்போது இந்த ஊபிஸ்கள் என்ன பண்றது, என்ன செய்யறது, என்ன பதில் சொல்றது தெரியாம மூழ்கிட்டு இருக்காங்க. திரு திரு திருன்னு மூழ்கிட்டு இருக்கானுங்க. திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நேரடியாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருப்பாரு. 2021க்கு அப்புறமா திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தான் தமிழகத்துல இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கங்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி டைரக்டா போட்டு அடிச்சிருப்பாரு. இங்கேயும் சில திமுக அண்டாடு சொல்லிக்கிட்டு மூத்த பத்திரிகையாளர்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு சிலதுங்களா இருக்குதுங்க. அதுங்களுக்கு மத்தியில திரு மணி அவர்கள் ஒரு மாணிக்கம் தான். உண்மையாலே திரு மணி அவர்கள் ஒரு மாணிக்கம் தான். உண்மை என்னவோ அதை அப்படியே சொல்லியிருக்காரு. அவருக்கு பிடித்த கட்சி இது மாதிரியான தவறு செஞ்சிருந்தாலும் அந்த கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு திரு மணி அவர்கள் தயங்குறது கிடையாது. ஓப்பனா போட்டு அடிக்கிறாரு, நெத்தி போட்டுல அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
திமுகவுக்கு வந்து அவர் நிறைய முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்களுக்கூடலாம் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. டொனேஷன்லாம் அவர் கொடுத்துருக்காரு, கட்சி கொடுத்துருக்காரு. சினிமா நிறைய 5-6 படம் எடுத்திருக்காரு. இயக்குனர் அமீரோட நெருக்கமாக நண்பர் என்று சொல்லப்படுகிறது. 2-3 பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாகவும் அவங்க பிஸ்னஸில் பார்ட்னராகவும் இருக்காங்கன்றாங்க. 21ல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட்டே ganja 1, operation ganja 1, operation ganja 2, operation ganja 3, operation ganja 4ன்னு 1 2 3 4 5 எவ்வளோ இருக்குதோ அத்தனையும் பேர் போட்டு பண்ணிகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக தெரியவில்லை.
இந்த போதைப்பொருள் கடத்தல் என்பது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ஏன்னா உலகம் முழுவதுமே இன்று போதைப்பொருள் பழக்கத்துக்கு எதிராக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. ஏன்னா தலைமுறைகளை இது அழித்து விடுகிறது. ரெண்டாவது, இதில் வரக்கூடிய பணம் தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுகிறது என்பது தான். எல்லா அரசாங்கங்களுமே இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக நாட்டின் தலைநகரத்திலிருந்து பல நாடுகளுக்கு 2000 கோடி ரூபாய்க்கு இந்த இந்த பலவிதமான போதைப் பொருட்கள் இருக்கின்றன. அதில் இந்த ஒரு விதமான குறிப்பிட்ட போதைப் பொருளை உற்பத்தி பண்ணுவதற்கான மெட் என்று சொல்லப்படுகிற ஒரு வித கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் உற்பத்தி செய்யப்படும் சூடோ பெட்ரைன்.
சூடோபெட்ரைன்னு சொல்கிறாங்க. சூடோபெட்ரைன்
ஆமாம். அப்புறம் அந்த மெட்டஃபாசிஸ்ன்னு என்னமோ ஒன்று சொல்கிறாங்க. ஸோ தேங்காய் துருவி அதுக்குள்ளே வைக்கிறாங்க, விதவிதமாகலாம் பண்ணுறாங்கன்றாங்க. எவ்வளோ நாள் வந்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இதை கண்டுக்காமல் இருந்தாங்க? டெல்லி காவல்துறை எப்படி கோட்டை விட்டது, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு எப்படி கோட்டை விட்டது என்பதெல்லாம் நமக்கு புரியவில்லை. ஆகவே இந்த நபர் ஜாஃபர் சாதிக் என்பவர் 2021க்கு திமுக ஆட்சி வந்த பிறகு திடீரென்று செங்குத்தாக அவருடைய வளர்ச்சி இருக்கிறது. முக்கியஸ்தர்களுடன் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்களோடலாம் ஃபோட்டோ எடுக்கிறாரு. டிஜிபி கிட்ட, சங்கர் ஜிவால் கிட்ட பரிசு வாங்குறாருன்றாங்க. இவ்வளவு தூரம் அவரால் எப்படி நெருங்க முடிந்தது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது.
சார்.
இப்போ திரு மணி அவர்கள் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது எதுவுமே அவரா எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? அவரா யோசிச்சோ இல்லைன்னா அவரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணியோ ஏதோ அவர் சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் திரு மணி அவர்கள் ஒரு இன்வெஸ்டிகேட் ஜேர்னலிஸ்ட் தான். ஆனாலும் அவரு இது குறித்த பெருசா இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணாம இந்த சோசியல் மீடியாக்கள்ல செய்திகள்ல வரக்கூடிய செய்திகளை அப்படியே சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் சேனல்களை போட்ட செய்திகளா இருக்கு பாத்தீங்களா, அதை தான் நம்முடைய மணி அவர்கள் அப்படியே சொல்லியிருக்காரு. இங்க ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள், இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு, இந்த ஜீவ சகாப்தம், இதே மாதிரி நிறைய பேர் இருக்கானுங்களே, இவனுங்க யாருமே இந்த விஷயத்த கூட சொல்ல மாட்டேன்றாங்க. செய்திகளை வருது, சோசியல் மீடியா எல்லாருமே பேசுறாங்க, இந்த ஜாஃபர் சாதிக் யார் யார் கூட எல்லாம் இருந்திருக்கா அப்படிங்கிற பதிவுகள்லாம் போடுறாங்க, அந்த போட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு வராங்க. நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த போதை பொருள் தடுப்பு குறித்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த பதிவை இந்த ஜாஃபர் சாதிக் ரீட்வீட் வேற பண்ணிருக்கான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இது குறித்தெல்லாம் திரு மணி அவர்கள் பேசுறாரு. இவருக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னா ரொம்ப பிடிக்கும், இவரு திராவிட மூத்த பத்திரிகையாளர் தான் சொல்றாங்க. இவருக்கு இப்படிப்பட்ட பட்டப்பெயர்களா இருக்குன்னு இவரே சொல்றாரு. ஆனாலும் இந்த ஆட்சியில என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத அவரு வெளிப்படையா சொல்றாரு. ஆனாலும் பாருங்க, இங்க தன்னை மூத்த பத்திரிகையாளர் சொல்லிக்கக்கூடிய இந்த பரோட்டா வீச்சு, இந்த திமுக பரோட்டா வீச்சு சிபி செந்தில் போன்ற ஆட்கள் இது குறித்து வாயே திறக்கிறது கிடையாது, பேசுறதே கிடையாது, மூச்சு விட மாட்டேன்றாங்க. இந்த ஜாஃபர் சாதிக் யாரு, இவரோட பேக்ரவுண்ட் என்ன, இது குறித்து எதுவுமே பேச மாட்டேன்றானுங்க. எவ்வளவு அயோக்கியத்தனம் இது. தன்னை பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் சொல்லிக்கக்கூடியவர்கள் எப்படி நயவஞ்சகமா செயல்படுறாங்க பாருங்க. மக்களுக்கு தேவையான செய்திகளை சொல்ல மாட்டேன்றாங்க பாருங்க. இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது சமூகத்துக்கு அவ்வளவு தீங்கு விளைவிக்கக்கூடியது, ஒரு ஜெனரேஷனையே அப்படியே அழிச்சிரும். அப்படிப்பட்ட சீரியஸான இஷ்யூ குறித்து பேசாம இப்பவும் முட்டு கொடுத்துட்டு தான் இந்த சிபி செந்தில் பேசி வந்துட்டு இருக்காரு.
அதுங்களை பத்தி எல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொன்ன ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் உங்ககிட்ட இங்க குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த போதைப் பொருட்கள் கடத்துறது மூலயமா அதை விற்கிறது மூலயமா வரக்கூடிய பணத்தை தீவிரவாத செயல்களை உபயோகப்படுத்துறாங்க, அதனாலதான் உலக நாடுகள் இந்த போதைப் பொருட்களை பயங்கரமா கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்முடைய மணி அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த பாயிண்ட் நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க, நிறைய பேர் சொல்றதுக்கு மறுக்கிறாங்க. ஆனாலும் அந்த ஒரு பாயிண்ட்டை ரொம்ப ரொம்ப தைரியமா நம்முடைய மணி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே நாம திரு மணி அவர்களை பாராட்டலாம், உண்மையிலே மனசார பாராட்டலாம். இப்படி இந்த விவகாரமானது போயிட்டு இருக்கும் பொழுது இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் குறித்து ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. தயவு செய்து இதை பாருங்க. ஜாஃபர் வீட்டுக்கு வந்து சென்றோர் யார்? போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் வீட்டிற்கு வந்து சென்றவர்கள் யார் யார்? சென்னையில் உள்ள ஜாஃபர் சாதிக் வீட்டில் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி ஹார்ட் டிஸ்கை டெல்லி எடுத்து சென்ற அதிகாரிகள் ஆய்வு. ஜாஃபர் சாதிக் தனது வீட்டின் தரைத்தளத்தில் உள்ளே அறை ஒன்றை அலுவலகமாக பயன்படுத்தி வந்துள்ளார். அவரை சந்திக்க வந்து சென்ற திரை பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்களை விசாரிக்க திட்டம். இந்த விசாரணை வளையத்துக்குள்ள அரசியல்வாதிகள், இந்த திரை பிரபலங்கள் இவங்க எல்லாருமே இப்ப வரப்போறாங்க. அடுத்தடுத்து நீங்க எல்லாருமே அதை பார்க்க தான் போறீங்க. ஜாஃபர் வீட்டிற்கு வெறுங்கையுடன் வந்து சூட்கேஸ் பைகளுடன் சென்ற பிரபலங்கள் குறித்து விசாரணை. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஹார்ட் டிஸ்கையும் கொண்டு போயிருக்காங்க, டெல்லியில வச்சு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக் வீட்டுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, வெறுங்கையோட வந்து யார் யாரெல்லாம் சூட்கேஸ் கூடவும் பை கூடவும் போயிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் இந்த லிஸ்ட் எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரத்தை வெளியிட போறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது குறித்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இந்த ஜாஃபர் சாதிக்கோட வீட்டுக்கு சீலும் வச்சிருக்காங்க, லுக் அவுட் நோட்டீஸும் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நாம எதிர்வரும் காலங்கள்ல ஏகப்பட்ட தரமான சம்பவங்களை பார்க்கலாம். இங்க யோகியவான் மாதிரி பேசிட்டு சுத்திட்டு இருந்த நிறைய திரையுலக போராளிகள்லாம் இருக்கிறானுங்க. இந்த போலி போராளிகள்லாம் அவனுங்களாம் சிக்க போறானுங்க. இந்த வெற்றிமாறனு, இந்த ஆடு அமீர், இவனுங்கெல்லாம் கண்டிப்பா மாட்டுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எல்லாருமே அதான் சொல்றாங்க. பார்ப்போம், இந்த வழக்கு விசாரணைகள் முடியும் போதுதான் தெரிய வரும் யார் யாரெல்லாம் இந்த வளையத்துக்குள்ள இருக்கிறாங்கன்னு. கூடவே திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் இந்த போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் கூட இருக்கக்கூடிய புகைப்படங்கள், திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் போட்ட ட்வீட்ஸ், இது எல்லாமே இப்போ சமீப காலமா வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க போற, தயவுசெய்து பாருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் கட்டிடத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு விளையாட்டுக்கான வலைப்பயிற்சி மையத்தை மாண்புமிகு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்களுடன் திறந்து வைத்த போது உடன் சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சித்தரசு MC அவர்கள் மற்றும் கழக முன்னணியினர் அப்படி மாதிரி போட்டு ஒரு 4 புகைப்படத்தை போட்டிருந்தாரு. அந்த 4 புகைப்படத்துல இந்த போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கும் இருக்கான். அடுத்ததாக நம்முடைய பங்காளி கட்சி அதிமுக இருக்கு இல்லையா, அவங்க ஒரு தமாஸ் ஒண்ணு பண்ணிக்கிறாங்க. இத பாருங்க. பேச்சு மாறி போச்சு, எதிர்கட்சிகள் அவதூறு பரப்புகின்றனர், விரைவில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் அன்று அமைச்சர் RB உதயகுமாருடைய கருத்து. இன்று தொடர்ந்து மதுரை எய்ம்ஸ் திட்டத்தை காலதாமதப்படுத்தினால் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபடுவோம். இன்று எதிர்கட்சி துணைத் தலைவர் RB உதயகுமாரின் கருத்து. அன்னைக்கு என்னடானா எதிர்கட்சிகள் அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்ல வேண்டியது. இன்னைக்கு இவரு எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறமா மத்திய மாநில அரசுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லிக்கிறாரு. இதுதான் திராவிட கட்சிகளுடைய ஸ்டாண்டர்ட் போல. திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அவங்க சில விஷயங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அவங்க எதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ அதே காரியத்தை செய்வாங்க. அதே மாதிரிதான் இப்ப அதிமுகவும் இருக்கு. இந்த திராவிட கட்சிகளுக்குள்ள பெருசா வித்தியாசங்களே இல்லை. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இவங்களை பார்த்து பங்காளி கட்சிகள்னு சொல்றாரு. இவ்வளவுதான் இந்த டயர்ஸ்களோட அரசியலே. இருக்கிற வரைக்கும் எவ்வளவு யூஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளவு யூஸ் பண்ணிக்கிட்டு காரியம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முதுகுல குத்துவாங்க. அதை தான் இந்த அதிமுகவும் பண்ணிட்டு இருக்கு, பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அவங்களோட வரலாறு அப்படிதான் இருக்கு. அசிங்கமாவே இருக்காது இந்த டயர்ஸ்களுக்கு. தெரியாம கேட்கறேன், இவங்களுக்குலாம் அசிங்கமாவே இருக்காதா? அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விவகாரம் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தயவுசெய்து இதை பாருங்க. புதிதாக திருவோணம் தாலுகா உருவாக்கம். தஞ்சை மாவட்டத்தில் புதிதாக திருவோணம் தாலுகா உருவாக்கம். ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை தாலுகாக்களை சீரமைத்து திருவோணம் உருவாக்கம். காவாலப்பட்டி, சில்லத்தூர், திருநெல்லூர், வெங்கரை மற்றும் 45 வருவாய் கிராமங்களும் திருவோணத்துடன் சேர்ப்பு. இதுல என்னப்பா முக்கியமான மேட்டர் இருக்குது? ஒரு மாநில அரசு நினைச்சதுன்னா இதெல்லாம் நான் பண்ண முடியும் தானே, இதெல்லாம் சாதாரணமான செய்தி தானே, இதுல என்ன இருக்கு மேட்ரு நீங்க கேட்கலாம். உண்மையாலே இதுல ஒரு முக்கியமான மேட்ரு இருக்கு. என்னன்னா, ஒரு மாநில அரசு நினைச்சா எப்படி ஒரு தாலுகாவை உருவாக்க முடியுமோ அதே மாதிரி மத்திய அரசு நினைச்சா அவங்களால ஒரு மாநிலத்தை, ஒரு புது மாநிலத்தை உருவாக்க முடியும். இந்த செய்தியை ஷேர் பண்ண நம்முடைய இணையதள ஊபிஎஸ்கள் பாத்தீங்களா, மத்திய அரசுடைய ஒப்புதல் இல்லாமையே, மத்திய அரசுடைய அனுமதி இல்லாமையே எங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி மாஸ் பண்றாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஃபயர்லாம் விடுதுங்க. அதேதான் ஓபிஎஸ், எப்படி மாநில அரசு நினைச்சா இது மாதிரி ஒரு தாலுகாவை உருவாக்க முடியுமோ அதுக்கான அதிகாரங்கள் அவங்களுக்கு இருக்கோ, அப்படிதான் மத்திய அரசு நினைச்சா ஒரு மாநிலத்தை உருவாக்க முடியும். அதுக்கான பவர் மத்திய அரசுக்கு இருக்கு. இது புரியாம இந்த ஊபிஎஸ்கள் தயத்தக்கா தயத்தக்கா தயத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கானுங்க. ஒரு லெட்டர் இடல கொங்கு நாடுன்னு போட்டதுக்கு இந்த ஊபிஎஸ்கள் எப்படிலாம் கொதிச்சானுங்க, இந்த திமுக ஜால்ராக்கள் எப்படிலாம் கொதிச்சானுங்க, இந்த திமுக அண்டா போன்ற ஜிங்சக்குகள் எப்படிலாம் கொதிச்சானுங்க, அது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மத்திய அரசு நினைச்சாங்கன்னா இத மாதிரி ஒரு மாநிலத்தை உருவாக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களால உருவாக்க முடியும். அந்த அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. அதை சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. கடைசியாக தமிழக பாஜக திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு வராங்களே, அந்த கேள்வி 100 அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்ல அதுல இன்னைக்கு நாம 55வது கேள்வியை தான் பார்க்க போறோம். இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. தமிழ்நாட்டின் பெருமைக்குரிய சென்னை பல்கலைக்கழகம் தனது 167 வருட வரலாற்றில் முதல் முறையாக நிதி நெருக்கடியில் சிக்கி தனது ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதை தீர்க்க என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள்? நீங்களும் உங்கள் அமைச்சரவை சகாக்களும் பிறந்தநாள் கொண்டாட்டம், திரைப்படம் பார்த்து விமர்சனம் சொல்லும் நேரத்தில் பல்கலைக்கழக பிரச்சனைக்கு தீர்வு காண்பது குறித்து விவாதிக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. எப்போதும் போல இந்த கேள்விக்கும் திமுக தரப்பிலிருந்து பதில் வரப்போவது கிடையாது. செவிடன் கதையில சங்கூதன கதை தான். கண்ணன் மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.